Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம இப்போ தமிழ் பங்குனி மாதம் எப்படி இருக்கும் 12 ராசியில் பிறந்த உங்களுக்கு அப்படிங்கிற பொது பலனை இப்போ பார்க்க போகிறோம். கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு தமிழ் பங்குனி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த மாதத்தினுடைய ரொம்ப முக்கியமான விஷயம் உங்களுக்கு தெரியும். பங்குனி 15ஆம் தேதி சனி பகவானுடைய பயிற்சி. சனி பகவான் பார்த்திங்கன்னா இது வரைக்கும் உங்களுடைய 6ஆம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்தவர் 15ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய 7ஆம் இடத்துக்கு பயிற்சியாகிறார். அது மட்டுமல்ல, இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய 7ஆம் இடத்துல 5 கிரகங்கள் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இதனால் ஏதாவது நன்மையா தீமையா? முதல்ல சனி பகவான் இது வரைக்கும் 6ல் இருந்து உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்த்தார். அது மட்டும் இல்லை, உங்களுடைய 12ஆம் இடத்தையும் பார்த்தார். அப்படி இருந்தாலே இது வரைக்கும் உங்களுக்கு கடன், நோய் இதிலெல்லாம் பெரிய லெவலில் இருந்தால் கூட இனிமேல் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. குறிப்பாக சனி உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு வந்துட்டார். 7ஆம் இடம்னா என்ன? ஃபஸ்ட்டு நல்ல விஷயத்தை பேசுகிறதாக இருந்தால் உங்களுக்கு புதுசாக காதல் விஷயம், லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு அல்லது ஏற்படும். ஆல்ரெடி நீங்கள் லவ் அஃபேரில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு, லவ் சக்ஸஸ் ஆகி மேரேஜில் முடியும். யாருக்கெல்லாம் நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்பு உங்கள் லைஃப்பில் உண்டு. அது மட்டுமல்ல, இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, திருமணங்கிறதே ஒரு காணல் நீராக இருந்தது, எப்போ நடக்கும் எப்படி நடக்கும்னே தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் திருமணத்திற்கான வாய்ப்பு, அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்கும். அடுத்தபடியாக பிஸ்னஸ், யாரெல்லாம் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னு பார்க்குறோம். உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குது? பரவாயில்லாமல் இருக்கும். இது வரைக்கும் நான் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன், லாபத்தை சம்பாதிக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருந்துக்கிட்டே இருக்குது. அதோட நான் 2-3 பிஸ்னஸ் பண்ணுறேன், 2-3 இடத்துல யூனிட் வச்சுருக்கேன், வெவ்வேறு பிரான்ச்சஸ் இருக்குது அப்படின்னு யாரெல்லாம் சொல்கிறீங்களோ உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில், ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ், ஒன்றுக்கு மேற்பட்ட இடம் அத்தனையுமே இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதத்தில் யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணுறீங்க, ஹையர் எஜுகேஷன் பண்ணுறீங்களோ நல்லா இருக்குது. யாரெல்லாம் வெளி மாநிலத்தில் இருக்கீங்க, அதர் ஸ்டேட்டில், அதர் கண்ட்ரியில், அப்ராடில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் உங்கள் மதிப்பு மரியாதை அந்த இடத்துல கூடுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையுமே உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களால் உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, 7 ஸோ மனைவியினுடைய நட்பு அல்லது கணவனுடைய ஈடுபாடு உங்களுடைய மன வாழ்க்கை ஓரளவுக்கு மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இருப்பதற்கான வாய்ப்பு இதுவும் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் ஹையர் எஜுகேஷன் பண்ணணுங்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே உங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, எதிர்பாராத பயணம் இருக்குது. அந்த பயணத்தில் ஒரு பிரேக் ஏற்பட்டு உங்களுடைய ஜேர்னி தொடரும். இந்த மாதத்தில் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன், பொருளாதார நிலைகளை பார்க்குற போது வருமானங்கள் இருக்குது, செலவுகள் இருக்குது. இந்த மாதம் நீங்கள் பெரிய லெவலில் முயற்சி பண்ணலாமா அப்படின்னா நார்மலாக தான் இருக்குது. உங்களோட முயற்சிகள் பெருசாக சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிற சூழ்நிலை இல்லை. அதனால் புதிய முயற்சிகள் எதுவும் பெரிய லெவலில் வேண்டாம். லைஃப்பில் உங்களுக்குன்னு ஒரு எய்ம் இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு ப்ராஜெக்ட் இருக்கும். இதெல்லாம் நம்ம சக்ஸஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதம் ரொம்ப ஸ்ட்ரகிள் இருக்குது, தடை இருக்குது, போராட்டம் இருக்குது. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விற்கிறதுக்கு நிறைய ஸ்ட்ரகிள், போராட்டம் இருக்குது. ஆனாலும் நீங்கள் எதிர்பார்த்து வேலைக்கு போனாலும் ஓரளவுக்கு சொத்துக்கள் கைவிட்டு போவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் நிறைய உண்டு. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் யாரெல்லாம் சிறு தொழில் பண்ணுறீங்க, சுய தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் பரவாயில்லாமல் இந்த மாதம் இருக்கும். ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் நீங்கள் அசையும் அசையாக சொத்துக்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க, குறிப்பாக பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப நாளாக லேண்டு வாங்கணும்னு நினச்சேன், அல்லது வீடு கட்டினா வீடு வாங்கணும்னு நினச்சேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள்லாம் இந்த மாதம் நிறையவே உண்டு. யாரெல்லாம் நான் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறேன், ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்கான்னா கண்டிப்பாக உண்டு. நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கு அதுதான். இந்த மாதத்தில் நீங்கள் விவசாயத்தில் இருக்கீங்கன்னா விவசாயம் சார்ந்த தொழில் உங்களுக்கு லாபத்தையும் வருமானத்தையும் கொடுக்கும். விவசாயம் சார்ந்த அத்தனையுமே உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மையாக இருக்கும். இது எல்லாமே இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய காதல் விஷயங்கள், ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தை உண்டு. குடும்பத்தில் ரொம்ப நாளாக நல்லது நடக்கலை, சுபகாரியங்கள் நடக்கலை, தடை இருக்குது. ஒரு சுபகாரியத்துக்கு இன்னொரு சுபகாரியத்துக்கும் நீண்ட இடைவெளி என்பது குடும்பத்தில் இருக்குது. இப்படி யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது சுபகாரியம் நடப்பதற்கான வாய்ப்பு, நீங்களும் அதில் கலந்து கொள்வதற்கான சூழ்நிலைகள், மற்ற மற்ற சுப நிகழ்ச்சிகளை நீங்கள் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் உங்களுக்கு அமையும். இதெல்லாமே உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நான் பெருசாக ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, பண்ணால் ஏதாவது தேருமா, லாபம் கிடைக்குமா அப்படின்னா நார்மல் தான். அதனால் பிட்டதை பிடிக்கணும் பெருசாக ஆசைப்படாதீங்க. பெருசாக race, lottery, online business, trading இதில் எல்லாமே கொஞ்சம் அடக்கி வாசிங்க. கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு எல்லாமே லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம், லாபம் நம்ம கைக்கு வர்றதுக்கு தடை இருக்குது. பொதுவாகவே நம்ம ஏதாவது ஒன்று பண்ணோம்னா பணம் வரணும். இங்கே அந்த மாதத்தில் அதுக்கான வாய்ப்புகள் குறைவு. இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய உழைப்பு அடுத்தவருக்கு தான் லாபம், நமக்கு பிரயோஜனம் இல்லை. இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன், ஜாப், கரியர் எப்படி இருக்குது?
நார்மலாக தான் இருக்குது. அதுக்கு ஐடியில் இல்லை, சும்மா இல்லை. ஏதாவது ஒரு ஜாப் வேலை உங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பட் அந்த வேலையில் நீங்கள் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், ப்ரைவேட்டாக இருக்கட்டும், ரெஃபிட்டர் கன்சர்னாக இருக்கட்டும், வேலையில் நீங்கள் பெரிய லெவலில் ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் எந்த ஜாபில் இருந்தாலும் உங்களுடைய வேலையில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ரொம்ப மெயினாக இது இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாபில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ நீங்கள் இந்த மாதம் கடன் வாங்குறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கடன் வாங்குங்க. கடன் வாங்குறதுல ஒன்றும் தப்பு இல்லை. அதே சமயத்தில் பின்னாடி கடன் அடைச்சிருவான்னா கண்டிப்பாக கடன் அடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நான் பெரிய லெவலில் ஏதாவது வழக்குகள்லேருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னா உண்டு. நீங்கள் வழக்குகள்லேருந்து விடுபடுவதற்கு வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் எல்லாம் கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, நல்ல வேலையாட்கள் இந்த மாதம் எனக்கு கிடைப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த நல்ல சர்வெண்ட் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் லோன் அப்ளை பண்ணிக்க கிடைக்குமானா கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகுது. எல்லாமே இந்த மாதத்தில் உண்டு. அதே சமயத்தில் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானாதிபதியும் சனி, உங்களுடைய என்டர்டைன்மெண்ட்டுக்குரியவரும் சனி தான். அது இருக்கிறது கொஞ்சம் சுமாரான பலன். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி ஏதோ ஒரு விதத்தில் காப்பாற்றப்படுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஏன்னா இந்த மாதம் 19ஆம் தேதி வரைக்கும் உங்கள் ராசியில் 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார். யாரெல்லாம் எனக்கு அரசாங்கத்தால் நன்மை, அரசாங்கத்தால் கௌரவம், அந்தஸ்து, புகழ் கிடைக்கணும் நினச்சிங்களோ கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இந்த மாதம் 19ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு செவ்வாய் வர்றார். உங்களுடைய ஆண் நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்ற முன்னேற்றம் இருக்குது. உங்களுடைய மூத்த சகோதரரால் உங்கள் வாழ்க்கையில் நன்மை. இது அத்தனையும் இந்த மாதம் 19ஆம் தேதிக்கு அப்புறம் நன்மைகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பாராத உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகளும் நிறையா உண்டு. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் இரண்டாவது திருமணத்துக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய ஹையர் எஜுகேஷன் ஒரு சின்ன பிரேக் விட்டு நான் முதலே சொன்னேன், கல்வி தொடரும். இதுக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி, வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதத்தில் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு. ஸோ உங்களுடைய இம்யூனிட்டி பவரை கூட்டுங்க, இது ரொம்ப முக்கியம். மனைவியினுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துங்க. உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. யாரெல்லாம் பிஸ்னஸில் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, 2-3 பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் வேலையில் யாரெல்லாம் இருக்கீங்களோ உங்களை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. அதுலேயும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எங்கெல்லாம் முருகன் இருக்காரோ அவர் வழிபாடு பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, சிவ தரிசனம் ரொம்ப முக்கியம். பைரவருடைய வழிபாடையும் பெரிய லெவலில் அதிகப்படுத்துங்க. உங்களுக்கு வரக்கூடிய ஒரு சில பிரச்சனையுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம்.